இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் நாளன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் லூக்கா நகர் புனிதர் சீட்டா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த சீட்டா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இத்தாலியின் லூக்கா நகரின் அருகேயுள்ள மோன்சக்ரட்டி என்னும் கிராமத்தில் பிறந்த இவர் தமது பனிரெண்டாம் வயதிலேயே வீட்டு பணிப்பெண்ணாக பணியமர்த்தப்பட்டார். நீண்ட காலமாக அவர் ஒரு பணிப்பெண்ணாக கொடுமைப்படுத்தப்பட்டார். கடினமான பணிகள் அவர் மேல் சுமத்தப்பட்டன. நியாயமற்ற முறையில் அவர் துன்புறுத்தப்பட்டார். அவருடைய அன்பான மற்றும் வெளிப்படையான தன்மைக்காக அவர் அவரது முதலாளிகளாலும் சக பணியாளர்களாலும் தாக்கப்பட்டார். இடைவிடாது தவறாக பயன்படுத்தப்பட்டார். அவருடைய பணிவும் சாந்த குணமும் அன்பும் அவரை கொடுமைப்படுத்திய முதலாளிகளையும் சக பணியாளர்களையும் அவரை விட்டு விலக வைத்தன. அவரது விடாமுயற்சியும் பண்பும் அவரை அவர்களிடமிருந்து மீட்டன. அவரது நிலையான பக்தி படிப்படியாக ஒரு மத எழுச்சியை குடியேற்றியது. சோம்பேறித்தனமான பக்தி பொய்மையானது என்று அவர் அடிக்கடி பிறருக்கு எடுத்துரைத்தார். அவருக்கு தரப்பட்ட பணி கடவுளால் அவருக்கு தரப்பட்டது என்று கூறினார். பிறரை இகழ்வதை விட்டு தமது பணிகளை தாமே செவ்வன செய்தார். உறங்கும் நேரத்தை குறைத்து ஜெபத்தில் ஈடுபட்டார். கிபி ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் நாளன்று அவர் உறக்கத்திலேயே சமாதானமாக இறந்தார். இவ்வாறு அன்பும் பண்பும் நிறைந்தவராய் தனக்கு கொடுக்கப்பட்ட கொடுமைகளை பொறுமையோடு ஏற்று இறைப்பாதையில் நடந்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரை போல் அன்பும் பண்பும் நிறைந்தவர்களாக இறைவனுக்கு உகந்த மக்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்று நம்மோடு.